அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருள்வாக்கம்மா, கிருஷ்ணகிரி மாவட்டத்திலிருந்து பேசுகிறேன். செல்ல பிள்ளைங்களா, நான் எப்பயுமே சொல்லக்கூடிய ஒரே விஷயந்தான், அரசியல் தாண்டி எல்லாமே நடிகன்றதெல்லாம் தாண்டி ஒரு மக்கள் மனசில் இடம் பிடிச்ச ஒரு உயர்ந்த மனிதர், நம்ம காவிய தலைவர், ஒரு உன்னதமான ஒரு தாய் உள்ளம்தான் சொல்ல முடியும், ஒரு அன்பு உள்ளம் கொண்ட நம்ம கேப்டன் விஜயகாந்த் ஐயாவுடைய சிலை வந்து வெற்றிகரமாக அமைச்சு பெயிண்டிங் வேலையெல்லாம் முடிஞ்சிச்சு. இன்னும் ஷீட் போடுற வேலை 2-1 நாளில் முடிஞ்சிடும். ஏன்னா இன்னும் 7ஆம் தேதி குறுக்க ஒரு 2-3 நாள் தான் இருக்குது. அதுக்குள்ளே எல்லாமே முடிக்க வேண்டிய வேலைகள் இருக்குது. இந்த தருணத்தில் வந்து நம்ம மாவட்ட செயலாளர் நம்ம சீனிவாச அண்ணா அவர்களுக்கு முதல்ல என் நன்றிகள் பல தெரிவிச்சுக்கிறேன்னு. கண்டிப்பாக வந்துட்டு அவர் சொன்ன ஒரு விஷயம் அதுதான் எனக்கு ஐயா வந்து தொண்டர்களில் எப்படி நடத்தியிருக்காங்க அப்படின்றது இந்த வீடியோ மூலிமா நான் சொல்லணும் தான் நான் நினச்சிருக்கிறேன். இதில் எந்த ஒரு உள்நோக்கமோ கட்சியோ அது எதுவுமே கிடையாது. கட்சி ரீதியில் யாருமே இங்கே வர கிடையாது. அந்த அன்பான ஒரு கோயிலில் நம்ம அன்னாரம் அமைச்சிருக்காங்க, நம்ம அப்பாவை உட்கார வச்சிருக்காங்க. அந்த பாசமிகு அந்த தலைவரை பார்க்க தான் அந்த இடத்துக்கு வந்திருக்கிறாங்க. அவர் ஒரு சாமி நினச்சி தான் வந்திருக்காங்க தவிர எந்த உள்நோக்கமும் கிடையாது. இதெல்லாம் தாண்டி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னாக்கா, எனக்கு எல்லாருமே வந்தாங்க. நம்ம ராஜேந்திரன் அண்ணா அவர்களுக்கு, நடிகர் ராஜேந்திரன் அண்ணா அவர்களுக்கு என் நன்றிகள் பலனை. எனக்கு உள்ளே வந்த உடனே எல்லாருமே சொன்ன ஒரே விஷயம் வந்துட்டு, மா உன்னுடைய ஆன்மீகம் நல்லா இருக்கணும், ஐயா வந்து நீங்கள் விருப்பப்பட்டு வச்சுருக்கீங்க, உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் எல்லாருக்கும் நல்லது செய்யுங்க, நல்ல விஷயங்களை பண்ணுங்க, அன்னதானம் செய்யுங்க, இன்னும் நீங்கள் நிறைய பண்ணணும், இதை நீங்கள் கடன் பிடிச்சி போங்கம்மா. இந்த வார்த்தைகள் தவிர்த்து வேறு எந்த உள்நோக்கம் இல்லாமல் அந்த அன்பு மழை கொட்டி நான் நினச்சிட்டேன் என்னவோ ஐயா உட்கார வச்சதுனால எல்லாம் வந்தாங்களா அப்படின்றது கண்டிப்பாக கிடையாது. அவர் உட்கார வச்சதுனால தான் நான் இவ்வளோ அன்பை சம்பாரிச்சிட்டேன். இதுதான் உண்மை. கண்டிப்பாக அவர் இருக்கிற இடம் கூட்டம் இருக்கும்ன்றது உண்மை. அந்த கூட்டத்துக்கான அடையாளம் அன்புன்ற அடமொழி அப்படின்ற மொழியை வந்து எனக்கு ஒரு அடையாளத்தை கொடுத்துட்டு போயிருக்கிறாரு நம்ம கேப்டன் விஜயகாந்த் ஐயா அவர்கள். கண்டிப்பாக நான் நினச்ச ஒரு விஷயம் என்னன்னாக்கா, ஒரு பெண்ணாகட்டும் ஒரு மக்களாகட்டும் அவங்க கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு போய் முன் உரிமை கொடுத்து நிற்கணும், அவங்களுக்கு உதவி செய்யணும், பசியோட போகக்கூடாது, அவங்களுக்கு தேவைகளை பூர்த்தி செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு உண்மையான ஒரு உன்னதமான ஒரு தெய்வம் அவர் மட்டும்தான் என்னால் சொல்ல முடியும். எல்லாருமே இருக்கிறாங்க, அரசியலே கரைச்சி குடிச்சவங்களும் இருக்காங்க, வாழ்ந்தவர்கள் எத்தனையோ பேர், இறந்தவர்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க. ஆனால் பேரும் புகழ் வாழ்ந்தாலும் இறந்தாலும் இன்னைக்கு பேர் சொல்லும் பிள்ளையா, இன்னைக்கு பேரும் புகழுமா இந்த தமிழகத்தில் kattagaram, Krishnagiri மாவட்டத்தில் kattagaram Om Sakthi Amman திருக்கோவில எல்லா ஸ்தலங்களும் அமைந்திருக்கிற இந்த இடத்துல ஐயாவுடைய ஸ்தலம் நடு இடத்துல உட்கார வச்சு நான் பண்ணியிருக்கிறது எனக்கு பெருமிதம் கிடையாது. அவரு வந்து என்ன காப்பாத்திருக்கிறதா பெருமிதம் சொல்ல முடியும். இது மட்டும்தான் உண்மை. இந்த தருணத்துல அண்ணா அவர்கள் வந்து சென்னையிலேருந்து ஐயாவுடைய 65வது நினைவேந்தல் திறப்பு விழாக்கு வந்திருக்காங்க. வந்த உடனே எவ்வளோ நேரம் அவங்களுக்கு ஒரு கஷ்டம், அம்மாவுக்கு போய் நம்ம தொந்தரவு செய்கிறோமே, இரவு நேரம் ஆயிடுச்சு அப்படின்னு ஒரே வார்த்தை நம்ம வேட தட்டகல்லேருந்து அண்ணா ஒரு வார்த்தை ஃபோன் பண்ண உடனே கண்டிப்பாக வரட்டும், ஒரு கோயில் ஒரு சாமி பார்க்க முதல் முறையாக வராங்க, அதுவே ஒரு தடங்கல் ஆகக்கூடாது, வரணும்னு சொல்லியிருந்தோம். இன்னொருத்தர் அண்ணா அவர்கள் வந்து நம்ம நாகர்சம்பட்டிலேருந்து வந்திருக்காங்க. அண்ணாவுடைய பேர்களை அறிமுகப்படுத்திக்கலாம். இரு செல்ல பிள்ளைங்களா, அண்ணா உங்கள் பேர் சொல்லுங்க ஐயா.
நான் வந்து பேராசிரியர் திருப்பதி, இப்படிய கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்டம் பர்கூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட போச்சம்பள்ளி ஒன்றியம் குடிமல்லி பஞ்சாயத்து தேவரள்ளி. நான் வந்து இப்போ சென்னையில் வந்து இருக்கேன். என்னுடைய பிள்ளைகள் 2 பேர், மனைவி வந்து ஒரு ரயில்வே ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணுறாங்க. இன்றைக்கி நல்லா இருக்கும். நாங்கள் வந்து என்னுடைய தாய் தந்தைக்கு நிகராக என்னுடைய தெய்வத்தை வந்து கேப்டன் ஐயா இது பண்ணோம். இன்றைக்கி வந்து அவருடைய வழியில் பயணிக்கிறதுனால இன்றைக்கி நம்ம நல்லா இருக்கோம். இது இன்றைக்கி ஒருத்தர் நாங்கள் ஒரு நிஜாம் கூட போட்டதில்லை. அவர் எங்களுக்கு தெய்வம்.
சூப்பர் சூப்பர்
இவர் உங்களை நீங்கள் அறிமுகப்படுத்துங்க.
வணக்கம், என்னுடைய பேர் கோவிந்தராஜ். நாகோஜனஹள்ளி பேரூராட்சி நகர செயலாளராக இருக்கிறேன். நான் கட்சி என்னைக்கு ஆரம்பிச்சாலும் அன்றையிலிருந்து இன்றைய வரை நகர செயலாளராக நான் பணிபுரிந்து கொண்டிருக்கிறேன்.
சூப்பர். உண்மையாகவே கண்டிப்பாக எனக்கு வந்து இதெல்லாம் நான் பேசுறது எப்படி எனக்கு தெரியல. கண்டிப்பாக இவங்க ஐயாவுடைய தொண்டர்களாகட்டும், கட்சி ரீதியாக இருக்கக்கூடிய எல்லா ஒரு பதிவில் இருக்கக்கூடியவங்களாகட்டும், இதெல்லாம் கட்சினே சொல்ல முடியாது. கண்டிப்பாக அன்பு கூட்டங்கள் தான் சொல்ல முடியும். அந்த அன்புக்கு கொட்டி கிடக்கிற பாசங்கள் இருக்குது பார்த்தியா, அது என்ன ஒரு ஜென்மத்தில் நான் புண்ணியம் பண்ணணும் அப்படிதான் என்னால் சொல்ல முடியும். அந்த அன்பு தான் எனக்கு கொட்டிட்டு போகிறாங்க. அந்த அன்புக்கெல்லாம் வார்த்தைகளே இல்லை. நான் செஞ்ச ஏதோ ஒரு புண்ணியம், அந்த புண்ணியத்துக்கான பலன் எனக்கு வந்து கிடைச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்ல முடியும். இன்னைக்கு இத்தனை அன்புகளை நான் சம்பாரிச்சிட்டு இருக்கிறேன். கண்டிப்பாக ஐயாவுடைய வழிகளை நடத்தக்கூடிய தொண்டர்களுக்கும், ஐயாவுடைய பக்தர்களுக்கும், அப்புறம் என்னுடைய வீடியோஸ் பார்க்குற என்னுடைய செல்ல பிள்ளைங்களா அனைத்து என் நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள் பல. இன்னைக்கும் மீண்டும் இந்த வீடியோ மூலிமா சொல்லக்கூடிய விஷயங்கள், மார்ச் 7ஆம் தேதி ஐயாவுக்கு வந்து பிரதிஷ்டை நடக்குது, மகா கும்பாபிஷேகம் நடக்குது. அந்த தீர்த்த தண்ணிகள் நம்ம மேலே பட்டு அந்த கர்ம வினைகள் தீர்ந்து ஐயாவுடைய வழியில கடம் பிடிக்கணும். அவரு செஞ்ச நல்லது வந்து நம்மும் செஞ்சு போகணும். பிறரை கெடுக்காம தன்னுடைய கஷ்டங்கள் ஆயிரங்கள் இருந்தாலும் அடுத்தவங்களை சந்தோஷப்படுத்தி பார்க்கக்கூடிய அந்த ஐயாவுடைய குணத்தை கடம் பிடிக்கிறவர்கள் யாராக இருந்தாலும் கண்டிப்பாக வந்து அவருடைய ஐயாவுடைய மகா கும்பாபிஷேகத்துக்கு கலந்துக்குங்க. கண்டிப்பாக செல்ல பிள்ளைங்க, இந்த தருணத்தில் அண்ணா அவர்கள்லாம் சந்தித்துல ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். இன்னும் மீண்டும் ஐயாவுடைய பயணங்கள், தொண்டர்கள் மீண்டும் அவர் மீண்டும் மீண்டும் இந்த மண்ணில் பிறந்து கொண்டுதான் இருப்பார். என்னைக்குமே ஓயாது, அது நிற்கும் நிற்காது. எல்லா மாவட்டங்களும் சரி ஐயாவுடைய சிலைகள் வழிபடணும். அவருடைய பேரும் புகழும் இன்னமும் இனி அவர் தோக்கக்கூடிய நாட்கள்லாம் கிடையவே கிடையாது. இனி அவர் உயர்ந்து ஜெயிக்கக்கூடிய நாட்கள் தான் இனிமே. அது யார் என்ன நினைத்தாலும் தடுக்க முடியாது. ஆண்டவனே முடிவு செஞ்சாச்சு, இனிமே ஐயா தான்ன்றது. கண்டிப்பாக அந்த எனக்கு பேசக்கூடிய அந்த வாய்ப்புகள் அமைச்சு கொடுத்த நம்ம கேப்டன் சுவாமி ஐயா அவர்களுக்கு நன்றி தான் சொல்ல முடியும். அனைவருக்கும் என் மனமார்ந்த என் கோடான நன்றிகள் பல. நன்றி, வணக்கம் செல்ல பிள்ளைங்களா.